Hi everyone, இந்த வீடியோவில் எஸ்டர்டே நம்ம வந்து support and resistance based on straddle and strangle இது நம்ம கொடுத்துருந்த லெவலில் எப்படி ரியாக்ட் ஆச்சு அப்படிங்கிறத பற்றியும், நம்ம என்னென்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம், அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லேயும் வந்து ஒரு வேல்யூ வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அந்த லெவலில் வந்து எப்படி ரியாக்ட் ஆயிருக்குது அப்படிங்கிறத பற்றியும், இந்த வாரம் பட்ஜெட் ஸ்பெஷல் வீக்காக வந்து இருக்க போகுது. ஸோ இந்த வீக்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த வீக்குக்கான ரேஞ்ச் என்னென்ன லெவல்ஸ் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எஸ்டர்டே nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா க்ளோசிங் வந்து near twenty five thousand hundred கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஓகே, ஸோ இப்போ இது நம்ம வந்து ஏடிஎம்மாக எடுத்திருந்தோம். ஸோ இப்போ இந்த ஏடிஎம் பேஸ் பண்ணி நமக்கு ஸ்டாடல் ஸ்டாங்கல் அப்படிங்கிறது தெரியணும். ஸோ இப்போ ஸ்டாடல் அப்படின்னா A T M call option and A T M put option, இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கும் நம்ம வந்து ஸ்டாடலாக கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ஸ்டாடல் பேஸ் பண்ணி நமக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்து twenty five thousand two zero one அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் ஒன்னாக வந்து இருக்குது. அதே மாதிரி ஸ்டாடல் புட் ஆப்ஷனை பேஸ் பண்ணி சப்போர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand nine eighty two S ஒன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா, இது வந்து பேஸ்ட் ஆன் ஸ்டாடல். ஸோ இப்போ இதுவே வந்து ஸ்டாங்கல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா based on A T M hundred point O T M call option and hundred point O T M put option. So இப்போ ஸ்டாங்கல் பேஸ் பண்ணி நமக்கு வந்து resistance two and support two வந்து ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ரெசிஸ்டன்ஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand two sixty one resistance டூவாக வந்து இருக்கு. சப்போர்ட் டூ எடுத்துக்கிட்டிங்கன்னா based on twenty five thousand put ஆப்ஷனை ஒட்டி டூ சப்போர்ட் டூ லெவல் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand nine twenty five அப்படிங்கிறது எஸ் டூவாக வந்து இருக்குது. ஸோ இந்த லெவலில் வந்து மார்க்கெட் ட்ரேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ எஸ்டர்டே நமக்கு வந்து ஹாலிடே இருந்ததுனால ப்ரீமியம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஸோ ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதில் நமக்கு வீக்லி ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து எஸ் ஒன்ல ரெண்டு டைம் சப்போர்ட் எடுத்துருக்குது. அண்ட் ரெசிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒரு டைம் வந்து நமக்கு ரிஜெக்ஷன் ஆயிருக்குது. ஸோ டோட்டலாக இன்னைக்கு நம்ம எடுத்திருந்த என்ட்ரி வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டலில் நமக்கு வந்து ட்ரேட் கிடைக்கல, அது மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த ஃபாஸ்ட் மூமெண்டம் வந்து நம்மளால் கேப்சர் பண்ண முடியல. அண்ட் இதில் வந்து நம்ம இந்த கால் ஆப்ஷன் ஒரு டைம் வந்து எடுத்திருந்தோம் twenty five thousand call option. அதுக்கப்புறமா இந்த இடத்துல twenty five thousand two hundred put option எடுத்திருந்தோம். அகைன் இன்னொரு கால் ஆப்ஷன் வந்து எடுத்திருந்தோம். என்ன கால் ஆப்ஷன்னா twenty five thousand call option. Straddle and strangle base பண்ணி நம்ம என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம், அப்போ அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ல ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அதை பற்றியும் இன்னும் விலாவரியாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ நம்ம வந்து ஸ்டாடல் பேஸ் பண்ணி In the money call and in the money put option வந்து எடுத்துக்கலாம். இப்போ twenty five thousand hundred base பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா in the money call option twenty five thousand call ஆப்ஷனும், in the money put option எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறு point in the money twenty five thousand two hundred put ஆப்ஷனும் வந்து நம்ம எடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கில் நம்ம வந்து ஒரு லெவல் வந்து கொடுத்துருந்தோம். என்ன லெவல் அப்படின்னா, இப்போ நமக்கு ரெசிஸ்டன்ஸ் லெவல் இந்த கால் ஆப்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அது என்ன லெவல் அப்படின்னா இந்த ரெசிஸ்டன்ஸை வந்து மார்க் பண்ணிக்கோங்க, twenty five thousand two zero one. ஓகேங்களா? ஸோ இந்த லெவல்ல இருந்து இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நம்ம என்ன எடுத்திருந்தோமோ அந்த ப்ரைஸை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. Twenty five thousand strike price இதை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா டூ ஜீரோ ஒன் அப்படிங்கிறது நம்ம கால் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸாக வந்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அதாவது இந்தி மணி கால் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸாக வந்து நம்ம டூ ஜீரோ ஒன் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதே மாதிரி புட் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எடுத்திருந்தோம், twenty five thousand two hundred strike வந்து எடுத்திருந்தோம். அண்ட் அதோட சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஒன் வந்து இருக்குது. And twenty four thousand nine eighty two இதை வந்து மைனஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா டூ எயிட்டீன் ருபீஸ் வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸாக வந்து புட் ஆப்ஷனுக்கு வந்து இருக்குது. ஓகேங்களா? இது வந்து twenty five thousand two hundred put ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நம்ம கொடுத்துருந்த லெவலில் வந்து எப்படி ரியாக்ட் ஆயிருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கால் ஆப்ஷனையும் twenty five thousand two hundred put ஆப்ஷனும் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இந்த ஃபர்ஸ்ட் கேண்டில்லே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒரு ரூபாயில் வந்து ரிஜெக்ஷன் வந்து வச்சிருச்சு. ஸோ இந்த ஃபாஸ்ட் மொமெண்டம் வந்து ஒரே கேண்டிலில் வந்து நம்மளால கேப்சர் பண்ண முடியல. ஓகே, ஸோ இது வந்து நம்ம வந்து விட்டாச்சு. அதுக்கப்புறமா இந்த இடத்துல கால் ஆப்ஷன் வந்து ரிஜெக்ஷன் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ கொஞ்சம் அட்வான்ஸாக நம்ம எடுத்துட்டோம். ஓகே, ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து எடுத்திருந்தோம். ஹண்ட்ரட் அண்ட் செவன் சம்திங் வந்ததுன்னு நினைக்கிறேன். இதோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஜீரோ ஒன் அப்படிங்கிறது கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதுவும் வந்து டார்கெட் ட்ரிகர் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது மறுபடியும் வந்து twenty five thousand two hundred call option இந்த டூ ஜீரோ ஒன் பிலோ வந்து சஸ்டைன் ஆனதுனால இந்த புட் ஆப்ஷன் வந்து நம்ம என்கிட்ட எடுத்திருந்தோம். ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த ரேஞ்சில் வந்து எடுத்திருந்தோம் எக்ஸாக்டாக. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டூ செவன்டீன் அப்படிங்கிறது டார்கெட் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்டீன் அப்படிங்கிறது நமக்கு டார்கெட் ஆர் ஒன்னு வந்து ரீச் பண்ணியிருக்குது. அடுத்தது மூணாவது ட்ரேடு. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் ட்ரேட் கால் ஆப்ஷனில், ரெண்டாவது ட்ரேட் புட் ஆப்ஷனில், அடுத்து வந்து மூணாவது ட்ரேடும் வந்து கால் ஆப்ஷனில் எடுத்திருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ செவன்டீன் பிலோ வந்து ஆர் ஒன்னுக்கு கீழே புட் ஆப்ஷன் சஸ்டைன் ஆனதுனால இந்த இடத்துல நம்ம ஒரு செவன்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ப்ரீமியம் வந்து இங்கே ரிஜெக்ஷன் ஆகும்போது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே செவன்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் வந்து எடுத்திருந்தோம். இதோட டார்கெட்டு அடுத்தது வந்து டூ ஜீரோ ஒன் அப்படிங்கிறத நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். ஓகே, ஸோ ஓவராலாக இன்னைக்கு வந்து த்ரீ ட்ரேட் வந்து எடுத்திருந்தோம். அந்த த்ரீ ட்ரேடுமே நமக்கு more than hundred and fifty பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து நமக்கு ரிட்டர்ன் வந்து கொடுத்துருந்தது. மூணு ட்ரேடுமே மூணு ட்ரேடுமே எடுத்தோம். மூணு ட்ரேடுமே நல்லா ப்ராஃபிட்டபுளாக வந்து முடிஞ்சிருந்தது. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி எக்ஸ்பைரி டேவோட ஸ்ட்ராட்டஜி தான். ஓகே, ஸோ இதுதான் இன்னைக்கு வந்து நம்ம based on optionpremiumcalculation base பண்ணி நம்ம லெவல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டு எக்ஸ்பைரி டே ஓட்டி நம்ம ட்ரேடு எடுத்தது. ஓகேங்களா? இது வந்து ஒன் ஆஃப் the tricks, இது ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி. ஓகே, இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஸ்பெஷல் ட்ரேடிங் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ ஃபெப்ரவரி ஃபர்ஸ்ட் வந்து ஒர்க்கிங் டேவாக இருக்கும். ஸோ இந்த வாரம் வந்து சிக்ஸ் டேஸ் வந்து ட்ரேடிங் டேஸாக இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ that நம்ம ப்ரீமியமும் கண்டிப்பாக அதிகமாக இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கும். ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து பார்த்துருவோம். ஸோ முதல்ல வந்து நம்மளோட இண்டிகேட்டரு ஆன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நெக்ஸ்ட் டே ப்ரிடிக்ஷன் வந்து போட்டுக்கோங்க, கிளிக் பண்ணிக்கலாம். இன்ட்ராடே வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து twenty five thousand two hundred near வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. அண்டு எக்ஸ்பைரி டேவும் வந்து பிப்ரவரி மாதம் தேர்டு வந்து நமக்கு எக்ஸ்பைரி ஆக போகுது. ஸோ அது வந்து நான் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ இதில் நமக்கு வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து கிரியேட் ஆகிடும். நமக்கு ரேஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்ப வைட் ரேஞ்சாக வந்து இருக்குது. ஓகேங்களா? இதில் ப்ரீமியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இது கொஞ்சம் நமக்கு இந்த நாளைக்கு இன்னும் டூ டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ரேஞ்சாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரேட் எடுக்கிற மாதிரி இருந்தால், பை சைட் ட்ரேட் எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ட்ரி எடுக்கிறத விட இது வந்து சப்போர்ட் லெவலில் விட்டு நீங்கள் வெயிட் பண்ணி எடுக்கிற மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து ட்ரேட் எடுத்துக்கோங்க, ஏன்னா ரேஞ்ச் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இடத்துல வந்து சப்போர்ட் லெவல்லையோ அல்லது ரெசிஸ்டன்ஸ் லெவல்லையோ நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து பை பண்ணுறதுனால உங்களுக்கு ரிஸ்க் கம்மியாக இருக்கும், ரிவார்டு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? எப்பவுமே வந்து ரிஸ்க் ரிவார்டு ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் அதிகமாக வைக்கிறீங்க, ரிவார்டு வந்து கம்மியாக வைக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ப்ராஃபிட்டபுளாக வந்து ஜேர்னி பண்ண முடியாது. எப்பவுமே வந்து ரிஸ்க்கு, அதாவது ஸ்டாப் லாஸை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க, டார்கெட்டை கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லெவல்ஸ் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். நமக்கு இதில் வந்து நம்ம ஸ்பாட்டை பேஸ் பண்ணி twenty five thousand two hundred அப்படிங்கிறது நம்ம எடுத்திருந்தோம். ஆனால் இங்கே நமக்கு வீக்லி ஃபியூச்சர் க்ளோஸ் ஆகிருக்கிறது நியர் வந்து twenty five thousand three hundred கிட்ட வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம இதுதான் நம்ம வந்து ஏடிஎம்மாக வந்து கன்சிடர் பண்ணணும், டூ ஹண்ட்ரட் கிடையாது. ஓகே, ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் twenty five thousand two hundred அப்படிங்கிறது த்ரீ ஹண்ட்ரடாக மாற்றிக்கிறேன். ஓகேங்களா? Based on twenty five thousand three hundred இதில் நமக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்னென்ன வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அண்ட் இது வந்து எல்டிபி பேஸ் பண்ணி இருக்கிறது. நமக்கு இன்னும் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து அனௌன்ஸ் ஆகலை. இது வந்து கொஞ்சம் லிட்டில் பிட் அந்த லெவல்ஸ் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸை வச்சு நான் சொல்லலை, எல்டிபி வச்சு சொல்லிட்டு இருக்கிறேன். செட்டில்மெண்ட்டு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். Okay, twenty five thousand three ஹண்ட்ரடை base பண்ணி நமக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து பார்த்துடலாம். சப்போர்ட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் twenty five thousand sixty eight அப்படிங்கிறது நமக்கு எஸ் ஒன்னாக வந்து இருக்குது. எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர்டீன் அப்படிங்கிறது எஸ் டூவாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand five fifty four அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் ஒன்னாக வந்து இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand six zero two இது வந்து ரெசிஸ்டன்ஸ் டூவாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு வந்து நாளைக்கு மார்க்கெட்டுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக வந்து இருக்க போகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த சப்போர்ட் லெவல்லையோ அல்லது ரெசிஸ்டன்ஸ் லெவல்லையோ வந்து பை பண்ண பாருங்கள். ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு லெவலாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்கன்னா அதோட ரிஸ்க் ரிவார்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வொலாட்டிலிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஸோ that நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் மார்க்கெட்டை வந்து ஓட விடுங்க. ரெசிஸ்டன்ஸ்லேயோ அல்லது சப்போர்ட் லெவலோ வந்து கிடைச்சா மட்டும் நீங்கள் ட்ரேட் எடுங்க. அதுதான் இந்த பட்ஜெட்டுக்கான கரெக்டான ஒரு ட்ரேடாக வந்து இருக்கும். நீங்கள் கண்ட இடத்துல வந்து இங்கேருந்து இப்படியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவசரப்பட்டு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரீமியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் பெருசாக ப்ராஃபிட் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இது வந்து ஸ்பாட்டுக்கான லெவல்ஸ் கிடையாது, இது வந்து வீக்லி ஃபியூச்சருக்கான லெவல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எடுத்துக்கலாம். ரெண்டுமே வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக் தான் எடுத்துருக்கிறேன். Twenty five thousand three hundred காலும் twenty five thousand three hundred put option. Okay, so இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கோட லெவல்ஸ் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதுவும் வந்து பேஸ்ட் ஆன் எல்டிபி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம twenty five thousand three hundred call option and put option நமக்கு வீக்லி ஃபியூச்சர் க்ளோசிங் பேஸ் பண்ணி நம்ம ஏடிஎம்மும் வந்து இதை எடுத்துருக்குறோம். ஸோ இப்போ இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நமக்கு ஏடிஎம்ல இருந்து எத்தனை பாயிண்ட் ரெசிஸ்டன்ஸ் வருது அல்லது எத்தனை பாயிண்ட் கீழே வந்து நமக்கு சப்போர்ட் லெவல் வருது அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ அதை பொறுத்து நமக்கு வந்து மொமெண்டம்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து ரேஞ்சாக வந்து அப்சைடில் வந்து இருக்குது. நமக்கு டவுன் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனை பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து டூ தேர்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து ரேஞ்சாக வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? நான் வந்து ரவுண்ட் ஃபிகராக வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது நான் ரேஞ்சாக வந்து எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னா நமக்கு ஆர் டூ வரைக்கும் வந்து ரேஞ்ச் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அதே மாதிரி எஸ் டூ வரைக்கும் சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் எங்கே வந்து ட்ரேட் எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா twenty five thousand three hundred call option உங்களுக்கு ஆர் த்ரீல வந்து ரிஜெக்ஷன் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆர் த்ரீல வந்து ரிஜெக்ஷன் ஆச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து ரிவர்சல் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதுவே புட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் இதுவும் வந்து ஆர் த்ரீ வந்து போகணும். ஸோ ஆர் த்ரீலேருந்து நீங்கள் ரிஜெக்ஷன் ஆச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து கால் ஆப்ஷனை வந்து பை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இது ஒரு ஒரு லெவலும் வந்து நான் சொல்லிடுறேன் என்ன லெவலில் வந்து ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே இது வந்து ஆர் த்ரீ போச்சு அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆர் த்ரீ வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் ட்ரேட் எடுக்காமல், எதர் கால் ஆர் புட்டு ரெண்டுமே. ஸோ இங்கே வந்து ஆர் த்ரீல வந்து ரிஜெக்ஷன் யார் வைக்கிறாங்களோ ஆப்பனண்ட்டை வந்து எடுத்துக்கோங்க. அது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மொமெண்டம் வந்து கேப்சர் பண்ண முடியும். அண்டு இதோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் வந்து பார்த்துருவோம். கால் அண்ட் புட்டு ரெண்டுத்துக்குமே வந்து சேமாக தான் வந்து இருக்கும். Support level one ninety three வந்து இருக்குது. சப்போர்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா one fifty three. B P level இது வந்து ஏடிஎம்மோட பிரேக் ஈவன் பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ இது வந்து டூ ஃபார்ட்டி டூ அப்படிங்கிறது இருக்குது. ஓகே, ஸோ அப்போ நாளைக்கு வந்து இந்த டூ ஃபார்ட்டி டூக்கு மேலே வந்து ஏடிஎம் கால் ஆப்ஷன் இருந்தால் நமக்கு ஆர் த்ரீ வந்து போகும். அப்போ புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எது வரைக்கும் வரும்? பிலோ எஸ் டூ வந்து வரும். ஓகேங்களா? எஸ் டூ பிலோவும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். டூ நைன்டி ஃபைவ் ஆர் ஒன்னாக இருக்குது. ஆர் டூ வந்து த்ரீ நைன்டி ஃபோர் இருக்குது. ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஆர் த்ரீ வரைக்கும் நமக்கு ரேஞ்ச் வந்து கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போ புட்டோட ரெசிஸ்டன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு ஃபோர் டுவெண்ட்டி தான் நமக்கு வந்து ஆர் த்ரீயாக வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த லெவலில் வந்து ரியாக்ட் பண்ணும்போது தான் நீங்கள் வந்து கால் ஆப்ஷனை எடுக்கிற மாதிரி வரும். சரிங்களா? ஸோ எந்த அளவுக்கு வந்து ப்ரீமியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ that கொஞ்சம் வெயிட் பண்ணி கரெக்டாக அந்த லெவலை வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் எடுக்கிறது இந்த பட்ஜெட்டுக்கான ஒரு சிறப்பான என்ட்ரியாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம என்ட்ரி எடுத்த மாதிரி நம்மளோட ஆப்பர்ச்சுனிட்டி வர்ற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப வெயிட் பண்ணுங்கள். உங்களால் எவ்வளோ பொறுமையாக இங்கே வந்தால் தான் நான் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி வெயிட் பண்ணி எடுத்தீங்கன்னா தான் சக்ஸஸ் பண்ண முடியும். எப்போவுமே வந்து ரிஸ்க்கை வந்து குறைவாக வைங்க, ரிவார்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். So thank you very much. Have a nice day.